கூரை வீட்டுக்கு இந்த அட்டை அந்த இது பேலன்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும்.
பேனல் ஷீட் போடலான்னு வந்துருக்கீங்க. சரிங்கண்ணா. ம்.
அது வந்து எப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படி இருந்தாலும் கூரை வீடுலாம் ஏதோ ஒன்று மக்கிடுது. அதனால் அது மக்கிடுது.
ஆமாம், வெயில் மழையிலலாம் உங்களுக்கு இருந்தால் மக்கிரும். ம்.
அதனால் இது போட்டால் நல்லாயிருக்கு.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ அடி அகலத்துக்கு எவ்வளோ கிலோ வாங்கியிருக்கீங்க?
ஒரு 15க்கே ஒரு 20 வாங்கிக்கிறோம்.
ஆ சரி, எத்தனை கிலோ வாங்கியிருக்கீங்க?
15 அடிக்கு அகலத்துக்கு ஒரு 13 கிலோ வாங்கிக்கிறோம்.
சரி, கிலோ எவ்வளோன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா?
கிலோ 200 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. பரவாயில்ல.
கிலோ 200.
நாங்கள் கூரை வீடு போட்டோங்களா 2 வருஷத்துக்குள்ள மக்கிடுதா, இது அது மேலே போட்டோங்களா ஒரு 15 வருஷத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம். அதாவது ஒரு டைம் வந்து கூரையை போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், கரெக்டுங்களா? இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு 10 to 15 years வந்து கேரண்டியாக இருக்கும் நமக்கு.
ஆ ஆ ஆ கேரண்டியாக இருக்கும்.
சரி சரி. இப்போ இது போகிறதுனால உங்களுக்கு ஹீட்டு கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
ஆ இருக்குது, ரொம்ப சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. சரி சரிங்க. ஸோ அங்கேருந்து வந்து பெண்ணாகரத்துலேருந்து வந்து இங்கே டேரெக்டாக வந்து பார்த்து வந்து எடுக்க வந்திருக்கீங்க.
ஆ டேரெக்டாக வந்துடுவோம்.
சரிண்ணா. ஸோ ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்க சார். சரி, நன்றி.
நம்ம Jaitamizha தொடர்பு கொள்றீங்க. காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரவங்க 9 to 5க்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் 9 to 5க்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் 9 to 5க்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.